முடியரசனோட இயற்பெயர் வந்து துரைராசு. பெற்றோர் வந்து சுப்பராயலு, சீதாலட்சுமி. ஊர் வந்து தேனி மாவட்டம் பெரியகுளம். காலம் வந்து அக்டோபர் 7 டு 1920, டிசம்பர் 3 1998. மீசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக வேலை பார்க்குறாரு. 1966இல் பரம்பு மலையில் நடந்த விழாவில் கவியரசு அப்படிங்கிற பட்டத்தை குன்றக்குடி அடிகளார் வந்து கொடுத்துருப்பாரு. திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படிங்கிற பட்டத்தை அறிஞர் அண்ணா 1957இல் கொடுத்துருப்பாரு. 1966இல் பூங்கொடி அப்படிங்கிற காவியத்துக்காக தமிழக அரசு பரிசு வந்து வழங்கியிருப்பாங்க. இவர் வந்து பாரதிதாசன் பரம்பரை தலைமுறை கவிஞர்களில் மூத்தவர். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா இவங்கள்ட்ட நெருங்கி பழகியிருப்பார். இவர் எழுதின நூல்கள் பார்த்தோன்னா பூங்கொடி. பூங்கொடி வந்து சங்ககால நூலை தழுவி எழுதின ஒரு கவிதை. அதாவது நேரடி தழுவல் இல்லை, ஆனால் சங்ககால இலக்கிய மரபுகளை பின்பற்றி எழுதப்பட்டது. காவிய பாவை 1955. வீரகாவியம் வந்து தமிழக வளர்ச்சி கழக பரிசு பெற்றது 1973இல். முடியரசனின் கவிதைகள், இதுதான் இவரோட முதல் கவிதை நூல். மனிதனை தேடுகிறேன், நெஞ்சு பொறுக்குதில்லையே, ஊன்றுகோல். ஓவியங்கள் வந்து நாடக நூல். கவியரங்கில் முடியரசன், பாடும் குயில், தமிழ் முழக்கம், நெஞ்சில் பூத்தவை, ஞாயிறும் திங்களும், வள்ளுவர் கோட்டம், புதியதோர் விதி செய்வோம், தமிழ் மொழி காப்போம், இளம் பெரும் வழுதி. மாநில நல்லாசிரியர் விருது வந்து 1974இல் வந்து வாங்கியிருப்பார். இவர் மேற்கோள் வந்து இன்பம் ஒரு கரை துன்பம் ஒரு கரை இரண்டும் கொண்ட ஆறடா வாழ்வு. வரம்பில்லையேல் எம்மொழியும் அழிந்து போகும். மனவினையில் தமிழ் உண்டா பயின்றவர் தம்முள். வாய்ப்பேச்சில் தமிழ் உண்டா மாண்ட பின்னர் பிணைவிலையில் தமிழ் உண்டா. ஆங்கிலமோ பிறமொழியோ பயின்றுவிட்டால் அன்னை மொழி பேசுதற்கு நாணுகின்ற தீங்குடைய மனப்போக்கர் வாழும் நாட்டில் தென்படுமோ தமிழ் உணர்ச்சி. இதெல்லாம் இவருடைய மேற்கோள்.